உங்களுக்கு இரநூறு கோடி ரூபா சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு உங்களை வச்சு படம் பண்ணால் தயாரிப்பாளர் லாபம் வரக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அந்த இரநூறு கோடி நீங்கள் வந்து வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுறேன், நானூறு கோடி வருது, இரநூறு கோடி நான் எடுத்துக்கிறேன், இரநூறு கோடி மக்களுக்காக செலவு பண்ண செலவு பண்ணுங்க.
ம். ஓகே. ம்.
அரசியலுக்கு வந்து தான் நீங்கள் வந்து அந்த நன்றி செய்யணுமா? சினிமா ஒரு கவர்ச்சி, அதை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது, அவர்களுக்கு அது போதும்னு நினைக்கிறாங்க. அந்த பின்னாடி இருக்க கூட்டம் கூட்டம் அதை நம்பி ஒரு அரசியல் பண்ணணும்னு வந்திருக்கிறார், அவ்வளோதான். பிரிந்து போனவர்கள், மாற்று கருத்தில் இருக்கக்கூடியவர்கள், மனக்கசப்பில் இருக்கக்கூடியவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலை செய்யணும், கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலை செய்யணும்.
ம்.
டிடி வித்யாநாராயணா சார் வாங்க பார்ப்போம், நம்ம சேர்ந்து பண்ணுவோம், நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், நீங்கள் எங்களோட வாங்க அப்படின்னு இறங்கி போய் பேசுறது என்ன இருக்குது? போகிற ஆட்கள், அங்கே இருக்கிற ஆட்களுக்கு செங்கோட்டையன் யாருன்னே பல பேருக்கு தெரியாது.
ம்.
அவங்க அவங்க எப்படி இவர் மெயின்டைன் பண்ண போறாரு?
ம்.
ஏன்னா எம்ஜிஆரோடையும் ஜெயலலிதாவோடையும் அரசியல் பண்ணுவார், விஜயோடு நண்ப நண்பிகளோடு இவர் எப்படி அரசியல் பண்ண போறாரு?
ஆமா.
டிவிகே பொறுத்தவரைக்கும் பத்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படின்னாங்க. கண்டிப்பாக அவரால் பெரிய ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதோ பல இடங்களில் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பு கூட இல்லை.
ம்.
ஓட்டு வாங்குவாங்க, ஓட்டை பிரிப்பாங்க, பத்தோட பதினொன்னா ஒரு கட்சியாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த கட்சியை அப்படி ரன் பண்ணிட்டு போவாரா அப்படிங்கிறது தான் கொஸ்டின்.
ஓகே.
வணக்கம் வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களை, சினிமா மற்றும் அரசியல் தொடர்பான செய்திகளை பார்ப்பதற்கு நம்மளுடைய வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், தவெக வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பெரியாருடைய பிறந்தநாள் அன்று விஜய் அவர்கள் ஈரோட்டில் சுற்றுப்பயணத்தை தொடங்கவிருக்கிறார் என்ற தகவல் வந்து வந்திருக்கு. ஒரு பிரம்மாண்டமான பரப்புரை வாகனத்தை தயார் பண்ணி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு ஒரு அரசியல் கட்சியாக அடுத்தடுத்த நகர்வுகள் நடந்துட்டு போகிறாங்க.
ஓகே.
மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் அடிப்படையில் தான் தலைவர்கள் உருவாயிருக்காங்க. அண்ணா காலத்துலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அண்ணா வந்து இந்திய இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு தான் ஒரு தலைவராக உருவாகிறாரு.
ம்.
அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாரு.
ஓகே.
அப்போ பிரச்சனைகள் அடிப்படையில் நீங்கள் வந்து களத்தில் இருந்தால் தான் நீங்கள் ஒரு தலைவராக உருவாக முடியும்.
ம்.
இவர் வந்து ஒரு நடிகராக இருக்கிறார். நடிகராக இருக்கக்கூடிய அந்த சினிமா கவர்ச்சியை நம்பி ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கிறாரு. சினிமா நாம கவர்ச்சியை நம்பி மட்டுமே ஒரு கட்சியாக ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
அப்போ தேர்தல் நேரங்களில் ஒரு அரசியல் கட்சியாக மாதத்துக்கு ஒரு ஈவெண்ட்டுன்னு அவர் போட்டு வச்சிருக்காரு. போன மாதம் ஈவெண்ட் வந்து மாநாடு, இந்த மாதம் ஈவெண்ட் வந்து சுற்றுப்பயணம் அப்படின்னு மாதத்திற்கு ஒரு முறை புலி வந்து எப்பயாவது தான் வெளியில் வரும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அடுத்த மாதம் புலிக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிது.
ம். சிங்கம் சார், புலி. ஆமாம் சார்.
சிங்கம்மா சிங்கத்துக்கு அடுத்த மாதம் அப்பாயின்மெண்ட்டில் சுற்றுப்பயணம். அது பார்த்தீங்கன்னா ஒரு கேரவன் மாதிரியே இருக்குது அந்த பஸ்ஸெலாம் பார்க்குறப்ப.
ம்.
ஃபுல் கேரவனில் ஃபுல் செட்டப்போட டூர் போகிறா.
சார், ஒரு பாதுகாப்புக்காக, அதாவது ரசிகர்கள் கிட்ட இருந்து ஒரு பாதுகாப்புக்காக.
அதில் ரொம்ப பாதுகாப்பு நம்பர் தான் ஞாபகம் பண்ணாங்க. பஸ்ஸில் மேலே வந்து இரும்பு கம்பி அடிச்சிருக்காங்க, ஏதாவது மேலே இருந்து தாவிடக்கூடாது அப்படின்ட்டு.
ஆமா.
நல்ல வேளை கரண்டுலாம் பாய்ச்சிட்டு போக மாட்டாங்க பஸ்ஸில். அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் அவரை ரசிக்கக்கூடிய தலை த தம்பி நண்பா நண்பா நம்பிகள் இருக்கிறாங்க.
ம்.
பட் ஒரு அரசியல் கட்சியாக அதில் ஒரு பெருசாக ஒன்றும் கிடையாது. எல்லா கட்சியும் பிரச்சாரத்துக்கு போகிறாங்க, அது மாதிரி அவரும் போகிறாரு, அவ்வளோதான்.
ஓகே. சார், ஆனால் டெல்டா வந்து குறி வைக்கிறாரு அப்படின்றப்போ, டெல்டாவ கவர்ந்துட்டாலே ஒரு ஒரு தமிழ்நாட்டையே கவர்ந்த மாரி ஒரு எண்ணம் வந்துரும். அதனால தான் நாங்க அங்க போய் பண்றோம்னு சொல்லிட்டு தவெக தரப்புல இருந்து
இல்லை, அவர் எப்படின்னா இந்த முதல் மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் போட்டாங்க. அடுத்த பிறகு இந்த பூத் கமிட்டி மாநாடு வந்து கோயம்புத்தூர்ல நடந்தது. இந்த இது வந்து அந்த பகுதியை கவர் பண்ணணும், எல்லா பகுதியும் கவர் பண்ணணும்.
ம்.
மதுரையில் மாநாடு போட்டாங்க, இப்போ தஞ்சை பகுதியை கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கம் போயிருக்காரு. இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே. அதனால எந்த விதமான லாபமும் அ வராதுன்னு சொல்ல வர்றீங்களா?
இல்லை, எல்லா பகுதியும் கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தஞ்சாவூர் பக்கம் போகவே இல்லை.
ம். ஓகே.
இப்போ இந்த தஞ்சை பகுதியிலேருந்து ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கம் போயிருக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு இப்போ ஒரு பயணம் போகிறாரு, முதலமைச்சர் ஒன்றிணைவான்னு போகிறாரு.
ம்.
அதே மாதிரி எல்லா கட்சியும் போகிறாங்க.
ஓகே.
வைகோவை விட தமிழ்நாட்டில் நடைபயணம் போன ஆட்கள்லாம் யாரும் கிடையாது.
ஓகே.
கிட்டத்தட்ட கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் நடைபயணம் போய் ஒரு பெரிய தாக்கத்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
அப்போ என்னென்னா, நீங்கள் வந்து அரசியல் அப்படிங்கிறது பிரச்சனையை எந்த பிரச்சனையை கையில் எடுத்து அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கணும்.
ம்.
இவர் வந்து எல்லாத்தையும் மேலோட்டமாக பார்த்துட்டு பேசிட்டு போகிறார் இல்லையா, ஸ்ட்ராங்காக எந்த விஷயத்தையும் கையில் எடுத்து அரசியல் பண்ணல.
ஓகே. ம்.
அதனால் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது. எல்லா கட்சி பத்தோட பதினொன்னா ஒரு அரசியல் கட்சியாக இருக்க போகிறார், அவ்வளோதான்.
ஓகே. சார், ஆனா வந்து இந்த சுற்றுப்பயணமா இருக்கட்டும், இல்ல நடைப்பயணமா இருக்கட்டும், கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து ஓட்ஸா அது மாறிருக்கு. குறிப்பா சொல்லப்போனா அண்ணாமலைக்கு அது மாறுச்சு. சமீப நாட்கள் அண்ணாமலைக்கு மாறுச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அத நம்பி ஃபுல்லா சுற்றுப்பயணங்கள மேற்கொண்டுட்டு இருக்காரு. விஜய்க்கு எந்த அளவுக்கு பயன் தரும்?
இல்லை, அதாவது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து ஒருத்தர் நடைப்பயணம் போகிறதுனால ஓட்டு போட்டுருவாங்க, ஒருத்தர் வந்து பிரச்சார வாகனத்தில் கை காமிச்சிட்டு போனாலும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறான விஷயம்.
ம்.
அது மற்ற மாநிலங்களுக்கு எப்படின்னு தெரியாது, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போட மாட்டாங்க.
ஓகே. ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சித்தாந்த ரீதியான வாக்குகள் இங்கே மதசார்பற்ற சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து மொழி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து மாநில உரிமைகள் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், மாநில வளர்ச்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயம், கல்வி, வேலைவாய்ப்பு, அடுத்த கட்ட வளர்ச்சி, இதை நோக்கி தான் மக்கள் வாக்களிப்பாங்க.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் ரெண்டு திராவிட கட்சிகளும் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு வேலையை இந்தியாவில் செஞ்சு வச்சிருக்காங்க.
ம். ம்.
இன்றைக்கி வெளிநாட்டு முதலீடுகள் வரக்கூடிய ஆறு மாநிலங்களில் ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது.
ம்.
இன்றைக்கி இந்தியா முழுவதும் கூடிய வெளிநாட்டு முதலீடுகள் முதல்ல வர்றது வந்து தமிழ்நாடு. முதல்ல வந்து குஜராத்துக்கு அவங்க பாதி எடுத்துகிட்டு போகிறாங்க, ரெண்டாவது மகாராஷ்டிரா கொண்டு போகிறாங்க, அவங்க டபுள் இன்ஜின் சர்க்கார். அதை மீறி ஒரு மாநிலம் கொண்டு வருது வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினொரு லட்சம் கோடி வரைக்கும் கொண்டு வந்திருக்கோன்ற மாதிரி ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க.
ஓ.
சிலது இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு, சிலது ப்ராசஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்குரிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறு மாநிலங்களில் ஒரு நம்ம ஒரு மாநிலங்கள் முதன்மையாக இருக்குது.
ம்.
அப்போ ஒரு மாநிலத்தில் வெளிநாடு முதலீடுகள் உள்ளே வரணும்னா அந்த மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை முக்கியமாக இருக்கணும்.
ஓகே.
அப்புறம் ரெண்டாவது ஒரு உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த மாநிலத்தில் இருக்கும். ரெண்டாவது அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள், இதெல்லாம் இருக்குது.
ம்.
அப்படிலாம் கொண்டு வந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளில் செஞ்சுருக்காங்க. அந்த ஐம்பது ஆண்டுகளில் செஞ்சு தான் இன்றைக்கி இத்தனை கம்பெனி இருக்குது, இவ்வளோ ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, இவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது, இத்தனை கல்வி நிறுவனங்கள் இருக்குது.
ஓகே.
மற்ற மாநிலங்களை விட எல்லா வகையிலும் நம்ம உயரமாக இருக்கும்.
வட மாநிலங்களில் பார்க்குற சாதி மத பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி அதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப தமிழ்நாடு எவ்வளோ சொர்க்க பூமியாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்படி இருக்கிறப்ப அதை விட பெட்டராக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
ஓ.
இதை விட நான் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்க போகிறேன், இதை விட சிறப்பாக நான் வந்து ஒரு திட்டம் என்கிட்ட இருக்குது, பொருளாதார திட்டம் இருக்குது, கல்வி திட்டம் இருக்குது, வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குது, இது மா மாணவர்களுக்கான திட்டம் இருக்குது, மாணவர்கள் முடிச்சுட்டு நேரடியாக வேலைக்கு போகிறது, வெளிநாடுனுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறேன், வெளிநாடு கல்வி நிறுவனம் கொண்டு நம்ம டைப் பண்ண போகிறோம், ஏதாவது ஒரு ஒரு திட்டம் இருக்கா, செயல்பாடுகள் இருக்கா அப்படின்னு ஒன்றுமே இல்லையே.
ம். ம்.
முழுவதுமாக சினிமாவில் அவர் அவரை கொண்டாடிய அந்த சினிமா கவர்ச்சியை முதலீடாக வைத்து இரநூறு கோடி வருமானத்தை விட்டு வந்தேன்றார்.
ம்.
யார் அவர் இரநூறு கோடி வருமானத்தை விட்டு வர சொன்னாது? ஏன் நீங்கள் அந்த இரநூறு கோடி வருமானத்தை எடுத்து
சார், ஆனா நீங்க அத சொல்றீங்க. அவரு இந்த மாநாட்டுல வேற ஒண்ணு சொல்லிட்டாரு. அதாவது நான் நன்றி கடனுக்காக மக்களுக்கு செய்ய வந்தேன் அப்படின்னு.
ம் அப்போ அந்த இரநூறு கோடி வேண்டாமா? அது உங்களுக்கு இரநூறு கோடி ரூபா சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் ரெடியாக இருக்கிறாங்க.
ம்.
ஒரு உங்களை வச்சு படம் பண்ணால் தயாரிப்பாளர் லாபம் வரக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அந்த இரநூறு கோடி நீங்கள் வந்து வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுறேன், நானூறு கோடி வருது, இரநூறு கோடி நான் எடுத்துக்கிறேன், இரநூறு கோடி மக்களுக்காக செலவு பண்ண செலவு பண்ணுங்க.
ம். ஓகே. ம்.
அரசியலுக்கு வந்து தான் நீங்கள் வந்து அந்த நன்றி செய்யணுமா?
ம்.
இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? இத்தனை வருஷம் இவ்வளோ படம் நடிச்சீங்க இல்லையா, மக்களுக்கு என்ன செஞ்சீங்க?
ம்.
உங்களுக்கு சொந்தமான ரெண்டு திருமண மண்டபம் இருக்குது சென்னையில். சென்னையில் பெருமழை வந்து மழை வெள்ளம் வந்தால் அந்த மண்டபத்தை குறைஞ்சபட்சம் அந்த மாதிரி மக்கள் திறந்து விட்டீங்களா?
ம்.
இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கேன்? ஒன்றும் செய்யலை. இனிமேல் என்ன செய்ய செய்ய மாட்டேங்கிற டயலாக் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஒரு நான் இரநூறு இரநூறு கோடி ரூபா உங்களை படம் சம்பளம் கொடுக்குறாங்க இல்லையா, நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிங்க, ஒரு சம்பளத்தை நீங்கள் வச்சுங்க, இரநூறு கோடியை உங்களுடைய செலவுக்கு வச்சுங்க, மிச்சம் இரநூறு கோடி எடுத்து ஒரு ஒரு கிராமத்தை தத்தெடுக்க போகிறோம்.
ம். ம்.
இரநூறு கோடிங்கிறது ஒரு கிராமத்தை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கொண்டு வந்துடலாம்.
ம்.
ஒரு ஒரு நகரம், ஒரு பேரூராட்சின்னு வச்சுக்கலாம். ஒரு பேரூராட்சிக்கு இரநூறு கோடி ரூபா நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா அது முழுவதுமாக தத்தெடுத்து அதை நாங்கள் ஒரு முன்மாதிரி பேரூராட்சியாக மாற்றி காட்டுறேன்.
ஓகே. ம்.
கல்வி, பொருளாதார வசதி, சாலை வசதி, மற்ற எல்லா வசதிகளையும் உருவாக்கி அந்த அந்த ஊரில் இருக்க மக்களுக்கு க கல்வியை கொடுத்து, படிப்பை கொடுத்து, வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு முன்மாதிரி நகரமாக, முன்மாதிரி கிராமமாக ஒரு கிராமத்தை நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன், அது என்னுடைய சொந்த பணத்தை போட்டு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்.
ம்.
நன்றி செலுத்துறதுக்கு நீங்கள் அரசியலுக்கு வந்து தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நன்றி எப்படி செலுத்த முடியும்? அரசியல் நீங்களோ சூழ்நிலையை ச சமாதானம் பண்ணி சமரசம் பண்ணி தானே நீங்கள் அரசியல் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வருவீங்க.
ம்.
அப்போ அரசியல் இல்லாமல் செய்யக்கூடிய எத்தனை நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
சில வந்து இந்த ரோட்டோரத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பணங்களை அடக்கிறத சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க, சைலண்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நிறைய இந்த மாதிரியான தொண்டு நிறுவனங்கள். அது மாதிரி நீங்கள் இது மாதிரி தொண்டு நிறுவனங்கள் ஆரம்பித்து கடந்த பத்து வருஷத்துல நான் இதுவாக பண்ணியிருக்கேன், அதை அரசியல் கட்சியாக நான் கன்வெர்ட் பண்ணுறேன் அப்படின்னா கூட பரவாயில்ல. விஜயகாந்த் விஜயகாந்தோடைய அண்ணன் அப்படின்ட்டு விஜயகாந்த் மாதிரி நீங்கள் பண்ணீங்களா? விஜயகாந்த் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக நிறையா சமுதாய பணிகள் செஞ்சுட்டு இருக்கார்.
ஓகே.
கல்விக்கு அப்புறம் விஜயகாந்த் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போ போனவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் தெரியும்.
ம்.
அதுக்குன்னே தனியாக ஒரு டீம் வச்சுருப்பாங்க தமிழ்நாட்டிலேருந்து. அப்போல்லாம் வந்து லெட்ரு வரும், பெட்டி பெட்டியாக லெட்ரு ஒரு நாளைக்கு வந்து கொட்டுவாங்க. அந்த லெட்டர்லாம் பிறகு பார்த்தா கல்வி உதவி கேட்டிருக்காங்க. ஒருத்தர் புதுக்கோட்டையில் ஒரு குழந்தைக்கு படிப்பு இல்லை, சேவை தேவைன்னா உடனே புதுக்கோட்டை மன்றத்துக்கு கொஞ்சம் லெட்டர் அனுப்புவாங்க.
ம்.
அந்த நிர்வாகி போய் பார்ப்பார், உண்மையில் அந்த குழந்தை படிப்புக்கு கஷ்டப்படுதா, இப்போ பணம் கட்டினா படிச்சு இந்த பொண்ணு ஒரு அடுத்த லெவலுக்கு வந்துருமா அப்படின்னா உடனே தலைமைக்கு இந்த பார்த்தா உண்மையிலே அவங்க வந்து வறுமையில தான் இருக்கிறாங்க அப்படின்னா தலைமை அவங்களுக்கு பணம் கொடுக்கும்.
ம்.
அந்த பணத்தை வச்சு அவங்க படிப்பாங்க. இந்த மாதிரி வேலைகளே கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக விஜயகாந்த் பண்ணியிருந்தார். விஜயகாந்த் வீட்டுக்கு முன்னாடியேவும் ஒரு கிளினிக் வச்சுருந்தாங்க, ஃப்ரீ கிளினிக்.
ம்.
நான் சொல்கிறது ஒரு ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் கட்சியில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கட்சியில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த சினிமா தொழிலாளர்கள் வந்து ஒரு காய்ச்சல், தலைவலி, மண்டை வலி, ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அங்கே ஒரு டிஸ்பென்சரி மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க ஃப்ரீயாக.
ம். ஓகே.
இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு தான் அரசியலுக்கு வர்றாரு. நீங்கள் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலையே. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ரெண்டு நோட் புக் கொடுக்குறீங்க, ரெண்டு பேனா கொடுக்குறீங்க, பத்து மூட்டை அரிசி கொடுக்குறீங்க. எங்கேயாவது மழை வெள்ளம் வந்துச்சுன்னா வெள்ளம்லாம் நின்று வடிஞ்ச பிறகு ஃப்ளைட் விட்ட பிறகு தான் அங்கே அந்த ஊருக்கே போய் இறங்குறீங்க.
ம்.
தூத்துக்குடி எங்கே ஒரு வெள்ளம் வந்துச்சு, அப்போ மக்கள் பூரா வெத்தலை வெள்ளத்தை தத்தளிச்சிட்டு இருக்காங்க. தலைவர்கள் பல பேர் களத்தில் இருக்கிறாங்க, பல நிர்வாகிகள் அங்கே இருந்தாங்க. நீங்கள் குறைந்தபட்சம் எல்லாம் என்னுடைய கட்சி நிர்வாகிகள்லாம் அங்கே போய் களத்தில் இருங்க, உதவி பண்ணீங்கன்னா சொன்னீங்களா அதுவும் தெரியல.
ம்.
மழையெல்லாம் நின்ன பிறகு ஃப்ளைட்டில் விட்ட பிறகு இங்கேருந்து இறங்கி போய் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் த தங்கிட்டு ஒரு பெரிய மண்டபத்தை பிடிச்சி பத்து கிலோ அரிசியை கொடுத்து ஃபோட்டோ எடுத்து வந்து போடுறது அரசியலா?
ம்.
அரசியல் வந்து மக்களுக்கான பிரச்சனையை பேசக்கூடிய இடமா இருக்கணும், மக்களோடு இருக்கணும்.
ஓகே.
மக்களோடு இருக்கிறதே ஒரு பயப்படுறாரு.
ம்.
அப்படிங்கும்போது இது என்ன அரசியல்? இதெல்லாம் பார்த்தா மக்கள் ஓட்டு போடுவாங்க. என்ன மாற்றத்தை கொண்டு வந்துட்டாரு இவர், என்ன ஆல்டர்னேட்டிவாக இருக்கிறாரு அப்படிங்கிற எதுவுமே இல்லையே.
ம்.
சினிமா ஒரு கவர்ச்சி, அதை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது, அவர்களுக்கு அது போதும்னு நினைக்கிறாங்க. அந்த பின்னாடி இருக்க கூட்டம் கூட்டம் அதை நம்பி ஒரு அரசியல் பண்ணணும்னு வந்திருக்காரு, அவ்வளோதான்.
Okay sir. இப்போ வந்து அதிமுகவில் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்ததுன்ற பார்த்தோம் நம்ம. கிட்டத்தட்ட ஜெல் ஆயிடுச்சு போல கூட்டணி. ஏன்னா போகிற இடங்கள்லாம் பல கூட்டங்கள் வந்து எடப்பாடிக்கு வரதை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் செங்கோட்டையன் வந்து நான் அஞ்சாம் தேதி ஒரு முடிவை எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. செங்கோட்டையனோட முடிவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதிமுக சுமூத்தாலாம் போகல. அந்த அம்மா மறைவுக்கு பிறகு அதிமுகவுக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்தோட தான் போயிட்டு இருக்கு.
ம்.
சுமூத்தாலாம் அதிமுக சுமூத்தா போய் பல வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் தலைமையில் அதிமுக வந்த பிறகு ஒரு லீடர்ஷிப் அவர்கிட்ட இல்லை.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா எம்ஜிஆருடைய எண்பத்தொம்பது எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சி ரெண்டாக பிளவுபடுது.
ம்.
ஜே ஜான் ஜானகி அணி ஒரு அணி, ஜெயலலிதா அவர்களுடைய அணி ஒரு அணி. அவங்க ரெட்டைப்புறாவில் நிற்கிறாங்க, இவங்க சேவல் சின்னத்தில் நிற்கிறாங்க. கட்சி ரெண்டாக பிளவுபடுது. இவர் பக்கம் ஒரு குரூப் போகிறாங்க, அவர் பக்கம் ஒரு குரூப் போகிறாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த தேர்தலில் வந்து படுதோல்வி அடையுது, திமுக ஆட்சிக்கு வருது. அதற்கு பிறகு தொண்ணூத்தொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, ஜானகி அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, எனக்கு இந்த கட்சி வேண்டாம், நீங்களே பார்த்துக்குங்க அப்படின்னு கொண்டு வந்து இந்த உங்க கையில் ஒப்படைச்ச பிறகு ரெட்டலை இவங்க கைக்கு வருது.
ம்.
தொண்ணூத்தொன்னில் தேர்தல் சந்திக்கிறாங்க, எம்ஜிஆர் இல்லாத ஒரு தேர்தல் சந்திக்கிறாங்க. அப்போ அவங்க பண்ண பெரிய பிரில்லியண்டான விஷயம் என்னன்னா, தன்னை எதிர்த்து யார் யார் கட்சிக்குள்ள அரசியல் பண்ணாங்களோ அவங்க பூரா கூட்டு வந்து வச்சுட்டாங்க.
ம்.
குறிப்பாக ஆர் எம் வீரப்பன். ஆர் எம் வீரப்பன் வந்து எம்ஜிஆர் இருக்கிறப்பயே வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு எதிரான ஒரு அணியில் இருந்தவர்.
ம்.
உள்ளே வந்துடக்கூடாது, அரசியலில் வந்துடக்கூடாதுன்னு பெரிய அளவில் வேலை பார்த்தவர்.
ம்.
ஆனால் என்ன பண்ணாங்கன்னா, அரசியலுங்கிறது வந்து தனிப்பட்ட க விருப்ப வெறுப்புகள் இருக்கக்கூடாது, அதை அரவணைச்சு போகணும், அவருடைய அனுபவம் நமக்கு தேவைப்படும், அப்போ அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு யூஸ் ஆகுன்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள அப்படியே அரவணைச்சுக்கிறாங்க.
ஓகே. ம்.
அப்போ மாற்று கருத்து, மாற்று முகாம், மாற்று சிந்தனையில் உள்ளவர்கள் கூட அரசியலுக்காக தனக்கு பயன்படுத்திட்டாங்க.
ம்.
அதான் புத்திசாலித்தனம்.
ஓகே.
எடப்பாடி என்ன செய்யறாருன்னா, உள்ள யாராவது விட்டோம்னா நம்ம சேருக்கு ஆபத்து, ஓபிஎஸ் எல்லாம் நீங்கள் வந்து வெளியே விட்டுருக்க கூடாது.
ம்.
ஓகே.
அவருக்கு என்ன துணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தார், இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தார், அவர் கூட இணக்கமாக இருந்து போகிறதுக்கு
சார், அதான் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப இணக்கமா இருந்தாங்க போல.
இருக்கலையே.
ம்.
ஒரு ஒரு இடத்துக்கு மேலே வெளியே போயிட்டாரே.
சார், துணை முதல்வர் அளவுக்கு வந்து அவர் இடம் கொடுத்து இருந்துச்சு.
ஏங்க, முதலமைச்சராக இருந்தால் துணை முதல்வர் ஆனது பெரிய விஷயமா?
ஓகே.
உலகத்திலேயே அது இந்த இந்த மாதிரி வேலை இங்கே தான் நடந்திருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் அதை வந்து அவர்கிட்ட அவருக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகளை ஏதோ ஒரு வழியில் நீங்கள் சரி பண்ணி அவர் நீங்கள் கூட கொண்டு தான் வச்சிருக்கணும்.
ம்.
இப்போ கட்சி பெரும் தோல்விக்கு பிறகு நீங்கள் சந்திக்கிறீங்க, அஞ்சு பத்து தோல்வி நடந்திருக்கு, பத்து தேர்தலில் வந்து நீங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கீங்க.
ம்.
அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கட்சியை பலப்படுத்துறதுக்கு பிரிந்து போனவர்கள், மாற்று கருத்தில் இருக்கக்கூடியவர்கள், மனக்கசப்பில் இருக்கக்கூடியவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலை செய்யணும், கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலை செய்யணும்.
ம்.
டிடி வித்யாநாராயணா சார் வாங்க பார்ப்போம், நம்ம சேர்ந்து பண்ணுவோம், நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், நீங்கள் எங்களோட வாங்க அப்படின்னு இறங்கி போய் பேசுறது என்ன இருக்குது? நீங்கள் ஊர்வலம் போகிறது, கூட்டம் போடுறது, காசை கொடுத்து யாரெல்லாம் கூட்டம் சேர்க்கலாம்.
ம்.
அந்த கூட்டத்தை காமிச்சு நான் தான் தலைவர்னு சொல்கிறதுல கண்ணாடியை பார்த்துட்டு நீ தான் ஹீரோ நம்மளா நம்மளா பேசிக்கிற மாதிரி தான்.
ம்.
இதில் எந்த பிரயோஜனமே கிடையாது. கூட்டங்கள் நீங்கள் மீடியாக்கள் பணம் கொடுக்குறீங்க, கூட்டங்களுக்கு காசு கொடுக்குறீங்க, ஆளை சேர்க்குறீங்க, கூட்டத்தை காட்டுறீங்க அப்படின்னு நல்லா ஓட்டா மாறுமா? ப்ராக்டிக்கலாக நடக்குமா அது?
ஓகே.
கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது.
ம்.
பிரிந்து போனவர்களை ஒன்று சேர்க்கணும், கட்சியை ஒன்றிணைக்கணும். தென் மாவட்டங்களில் டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இந்த இவங்களுடைய சமுதாய வாக்குகள் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு தொகுதியில் வந்து வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க.
ம்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு ஓபிஎஸ். பலாப்பழம்னு ஒரு சின்னத்தில் நிற்கிறாரு. அந்த சின்னம் வாங்கி ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே மூன்று லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த சின்னத்தை தேடி கண்டுபிடிச்சு ஓபிஎஸ்லேயே பத்து ஓபிஎஸ் இருந்து அதில் அதில் இந்த ஓபிஎஸை கண்டுபிடிச்சு மூன்று லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வெறுப்பில் இருக்காங்க.
ம்.
அதை ஒரு சாம்பிள் எடுத்துக்கணும். அமமுக தேனியில் நிற்கிது குக்கர் சின்னத்தில், இரண்டாவது இடத்துல டிடிவி வர்றாரு, மூணாவது இடத்துக்கு ரெட்டலை போயிடுச்சு.
ம்.
அப்போ ஒரு நாற்பது ஐம்பது தொகுதிகளில் அவங்க செல்வாக்காக இருக்கிறாங்க. அவங்க அவங்க சமுதாய வாக்குகள் அவர்கிட்ட அவங்கள்ட்ட இருக்குது. இப்போ எடப்பாடி மேலே அவங்க கோபமாக இருக்கிறாங்க, டிடியை வெளியேற்றிட்டாரு, ஓபிஎஸ் வெளியேற்றிட்டாரு அப்படின்னு. நீங்கள் எப்படி ரெட்டலையை கொண்டு போய் ஓட்டு வாங்குவீங்க? அப்போ என்ன செய்யணும்னா அந்த அந்த பிரச்சனையை இணக்கமாக்குறதுக்கு வழி பண்ணணும்.
இல்லை, இணக்கமாக்குறதுக்கு தான் நயினார் நாகேந்திரன் போன்ற பாஜக நிர்வாகிகளை வச்சு இணக்கமாக்கிட்டு இருக்காரு.
ஏங்க, நயினார் நாகேந்திரனுக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
இல்லை, அந்த கம்யூனிட்டி பேஸ்டு சொல்கிறேன்.
கம்யூனிட்டி பேசினா எப்படி முடியும்? நயினார் நாகேந்திரன் மட்டும் போதுமா?
ம்.
அந்த கட்சி வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமா அந்த அம்மையார் சசிகலா கண்ட்ரோலில் இருந்துச்சு.
ஓகே.
அவங்க சொல்கிறவங்க தான் எம்பி, அவங்க சொல்கிறவங்க தான் எம்எல்ஏ.
ம்.
ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தாலும் சரி, தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இங்கே தான் இருப்பாங்க. இவங்களை இவங்களை பார்த்துட்டு தான் அங்கே போகணும்.
ம்.
பூசாரியை பார்த்துட்டு தான் கடவுளை பார்க்கணுங்கிற மாதிரி அந்த அந்த மாதிரி வச்சுருந்தாங்க.
ஓகே.
ஒட்டுமொத்தமாக கட்சி தன்னுடைய கண்ட்ரோலில் இருந்துச்சு. அப்போ அந்த கட்சி இன்னைக்கு அவங்க மீறி போயிடுச்சு அப்படிங்கிறது அந்த கோபம் உங்கள்கிட்ட இருக்குது.
ம்.
அது சரி செய்யணும்னா நீங்கள் அவங்கள தான் கூப்பிட்டு வரணும்.
ம்.
அதுக்கு ஆல்ரெடி இன்னொருத்தர் கூப்பிட்டு வரக்கூடாது. இன்னும் மூணு முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் நீங்கள் கூப்பிட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க, மூணு பேர் போங்க, ஓபிஎஸ் டிடிவி மூணு பேரும் போய் தென் மாவட்டத்தில் போங்க, கட்சி அதிமுக பலப்படுத்தணும், அதிமுகவை நம்ம இது உருவாக்கணும், திருப்பி நாங்கள்லாம் சேர்ந்துட்டோம், எங்களுக்குள்ள மனக்கசப்பு இல்லை, நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு கேட்டால் மக்கள் போடுவாங்க.
ம். ம். ஓகே.
நீங்கள் அவங்களாம் வெளியே துரத்தி விட்டு நான் தான் தலைவர்னு என்ன அர்த்தம்?
ம்.
உங்களுக்கு தலைவராக்குனது யார்? அந்த மாதிரி தலைவராக்குச்சு. தலைவராக்கணும் அந்த மாவை நீங்கள் ஜெயில போன பிறகு எதுவும் பார்க்கல, நீங்கள் யாரையுமே வந்து உங்களை அரவணைச்சு போகக்கூடிய அந்த பக்குவம் இல்லையே.
ம். ம்.
உங்கள்கிட்ட கரிஸ்மாட்டிக் பவரும் கிடையாது. நீங்கள் போய் நின்னா உங்கள் முகத்துக்காக ஓட்டு போகிற தலைவர்கள் தமிழ்நாட்டில் யாருமே, எடப்பாடி பழனிசாமி மட்டும் கிடையாது, இப்போ யாருமே கிடையாது.
ஓகே. ம்.
அது ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞரோட அவங்க பேச்சை கேட்டு அவங்கள பார்த்து ஓட்டு போட்டதெல்லாம் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி இன்றைக்கி வந்து சித்தாந்த ரீதியாக தான் ஓட்டு போடுறாங்க.
ம். ம்.
நீங்கள் அப்படி சித்தாந்த ரீதியாக பார்த்தா பாஜகவோடையும் கூட்டி வச்சுருங்க, அது அதுவும் உங்களுக்கு அது ஓட்டு.
ஓகே.
உட்கட்சிக்குள்ளே பிரச்சனை, அதை நீங்கள் சரி பண்ண முடியல.
ம்.
இப்படி ஏகப்பட்ட குழப்பக்கத்தின் நடுவில் தான் இப்போ செங்கோட்டையன் வந்து. செங்கோட்டையனுக்கு இப்போ எப்படின்னா என்ன சொல்கிறது, இருட்டில் தேள் கொண்டா வெளியே சொல்லக்கூடாதுங்கிற கதையாக மாறி போச்சு. செங்கோட்டையனை ஒரு ட்ரம்ப் கார்டாக வச்சு எடப்பாடி உள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
எடப்பாடியை உள்ளே கொண்டு வந்து செங்கோட்டையன் கழட்டி விட்டாங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ம்.
செங்கோட்டையன் டெல்லி கூப்பிட்டாங்க, இல்லை நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் அதிமுக பாஜக கூட பா அது பாஜக கூட போகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை பண்ணி இவரை காமிச்சு எடப்பாடியை மிர மிரட்டுறாங்க.
ஓகே. ஓகே. சார், கிட்டத்தட்ட ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் கூட இதே நிலைமை தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஓபிஎஸ் இவரை நம்பித்தான் நடுவோட்டுக்கு நிற்கிறார்.
ம். ம்.
தர்மயுத்தம் பண்ணதே குருமூர்த்தி சொல்லிட்டு தான் தர்மயுத்தம் பண்ணுன்றாரு.
ஓகே. ம்.
தர்மயுத்தம் பண்ணவர் இன்னைக்கு அவர் எங்கே போகிறோம் தெரியாமல் அவர் வந்து நடுவோட்டில் நிற்கிறாரு.
ம்.
பாஜக அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒருத்தரை தேவைப்படுகிற போது பயன்படுத்திக்கிட்டு தூக்கி போட்டுருவாங்க. இது இந்தியா முழுவதும் அவங்க செய்யக்கூடிய வேலை தான்.
ம். ஓகே.
இவருக்கு நம்ம மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டேக்கு என்ன நடந்துச்சு,
ம்.
அழகாக அந்த கட்சி ரன் பண்ணிட்டு இருந்தாங்க சிவசேனா. அந்த கட்சியிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு முதலமைச்சர் ஆக்குறேன்னு ஒரு மூணு நாலு மாதம் முதலமைச்சராக்கி அப்புறம் தூக்கி போட்டாங்களே. இன்றைக்கி துணை முதலமைச்சராக இருக்கார், இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்தாரு. சசிகலா அம்மையார் வந்து உங்களை முதலமைச்சர் ஆக்கினாங்க. அவங்களோட சண்டை போட்டு வந்து இங்கே தர்மயுத்தம் பண்ணீங்க, அவங்கள நம்பி போனீங்க. நீங்கள் உங்களை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு உங்களை அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க.
ம்.
பாஜக ஓபிஎஸ்சி அந்த நிலைமையில தான் வச்சிருக்காங்க.
ஆமாம்மா.
அப்பாயின்மெண்ட் கூட கிடைக்க மாட்டேங்குது உங்களுக்கு, அந்த நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்க. டிடிவி தினகரன் நீங்கள் அங்கே போயிருக்காரு. டிடிவி தினகரன் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு இருக்காரு. இப்போ அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்துருவோம், கண்டிப்பாக ஓபிஎஸ் நடந்தாலும் தான் நமக்கு நடக்கணும்.
ம். ம்.
செங்கோட்டையனுக்கும் ஏறக்குறைய அந்த நிலைமை தான்.
ம்.
செங்கோட்டையன் என்ன பண்ணாங்க, செங்கோட்டையனை வச்சு எடப்பாடி வந்து நீங்கள் போனீங்கன்னா செங்கோட்டையன் கட்சியை பொதுச் செயலர் ஆக்கிடுவோம், அதிமுக நாங்கள் ரெண்டாயிரம் பிளந்துருவோம், நாங்கள் கொண்டு வந்துருவோம்னு ஒரு மிரட்டி செங்கோட்டை தன் எடப்பாடியை தன் பக்கம் கொண்டு வந்த பிறகு செங்கோட்டையனை கைவிட்டாங்க.
ம்.
இப்போ செங்கோட்டை என்ன பண்ணுறாருன்னா, எடப்பாடியை பகைச்சிக்கிட்டோம், எடப்பாடி கூட போக முடியாது, பாஜகவும் நம்ம கைவிட்டுருச்சு, என்ன செய்யலாம் அப்படிங்கிற என்ன ஒரு ஆப்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அடுத்த முடிவு எடுக்க போகிறார். அஞ்சாம் தேதி வரக்கூடிய தகவல் என்னன்னா, அவர் டிவிகேல போய் சேர போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஓகே. மூணு பேருமே.
ஆமாம், மூணு பேருமே அந்த பக்கம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
சேர்ந்து டிவிகே பக்கம் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறதில்ல. அவங்க ரெண்டு சிக்கல் இருக்குது. இப்போ டிடிவி பொறுத்த வரைக்கும் என்டிஏலேருந்து வெளியே வந்தாருன்னா அவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது, பல சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அதுக்குண்டான பலன்கள்லாம் அவர் அனுபவிக்கணும், அதெல்லாம் அவருக்கு தெரியும்.
ம்.
இப்போ ஏன் போய் அங்கே உட்காந்துருக்கிறாருங்கிறதுனால ஏற்கனவே தெரியும். அவர் மேல உள்ள வழக்குகள் ஏகப்பட்ட வழக்குகள். முந்தியெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று காலகட்டத்தில் பார்த்தா தினந்தோறும் அவர் வீட்டில் ரைடு, வார வாரம் ஒரு ரைடு நடக்கும்.
ம். ம்.
அவர்ல ரைடு நடக்கும். வெளியில் வந்து கோமாதாவுக்கு பூஜை பண்ணிட்டு இருப்பார், திடீர்னு டெல்லி போவார், டெல்லி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு முட்டல் மோதலில் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும் போதுங்கிற ஒரு அரசியலுக்கு வந்ததுனால தான் அவர் பாஜக கூடயே போய் சரண்டர் ஆனார்.
ம்.
எந்த பாஜகவை கடுமையாக விமர்சித்து அரசியல் பண்ணாரோ அதே பாஜகவோட சரண்டர் ஆயிட்டார் டிடிவி.
ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்.
ஒருபோதும் வைக்க மாட்டேன், என்னை தூக்கி உள்ளே போட்டால் கூட இருபது வருஷம் கழிச்சு வந்து திருப்பி பாஜக எதிர்ப்பேன்னு சொன்ன டிடிவி நீங்கள் பாஜகவோட போயிருக்காருன்னா வேறு வழி கிடையாது.
ம். ஆமா. ம்.
தன் மீது ஒரு வழக்குகள் இருக்குது, சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு, இனிமேல் போராட முடியலங்கிறதுக்காக அங்கே போயிட்டார்.
ஓகே.
ஒரு கட்டத்தில் நம்மளையும் தூக்கி போட்டுருவாங்க வெளியிலங்கிறதுனால தான் டிடிவி என்ன செய்யறாருன்னா எடப்பாடி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் எனக்கு ரொம்ப ஒரு தர்ம சங்கடத்தை கொடுக்குது, வெளியில் வரலான்னு இருக்காரு.
ம்.
வந்துதான் அவர் நேரடியாக அங்கே போகலான்னு ஒரு பிளான் இருக்காரு. பட் பாஜக மீறி அரசியல் மீண்டும் செய்ய போறாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஓகே.
ஓபிஎஸ்க்கும் ஏறக்குறைய அதே நிலைமை தான்.
ம்.
அப்போ செங்கோட்டையனுக்கும் அதே நிலைமை தான். செங்கோட்டையன் நம்ம விட்டுட்டாங்க, செங்கோட்டையன் கூட ரொம்ப சேஃப்டியாக வந்துடுவார், இவருக்கு அவர் மேலே பெருசாக வழக்கு இல்லை, ஒன்றுமே இல்லை, அவர் கூட போயிடுவார்.
ம், ம்.
டிடிவி அங்கேருந்து வர்றது ரொம்ப சிக்கல். ஏன்னா டிடிவி அந்த கூட்டணியோட மிங்கிலாகி ஒரு தேர்தலையும் சந்திச்சுட்டாரு.
ம்.
ஆனால் திருப்பி வந்து அவர் எதிர்த்து திருப்பி அரசியல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் தெரியல.
ஓகே.
அப்போ செங்கோட்டையனுக்கு அங்கே போகிறதுக்கான ஒரு ரூட் இருக்குது. கட்சி வந்தாருன்னா ஒரு முக்கியமான பதவி தர்றேன், அவைத்தலைவர் மாதிரியான ஒரு ஹானரபிள் போஸ்டிங் தர்றேன் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாங்க.
ஓகே.
அப்படி வந்ததுன்னா டிவிக்கு இன்னும் கொஞ்சம் வலுப்பெறும். அரசியல் ரீதியாக அங்கே பெருசான பெரிய தலைவர்கள் யாருமே இல்லை, அரசியல் படுத்தக்கூடிய தலைவர்கள் யாருமே இல்லை.
ம், ம், ம்.
ஆனால் இவர்களை இவர்கள் எப்படி மெயின்டைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஓகே.
போகிற ஆட்கள், அங்கே இருக்கிற ஆட்களுக்கு செங்கோட்டையன் யாருன்னே பல பேருக்கு தெரியாது.
ம்.
அவங்க அவங்க எப்படி இவர் மெயின்டைன் பண்ண போறாரு?
ம்.
ஏன்னா எம்ஜிஆரோடையும் ஜெயலலிதாவோடையும் அரசியல் பண்ணவர், விஜயோடு நண்பா நண்பிகளோடு இவர் எப்படி அரசியல் பண்ண போறாரு, அவங்களோட எப்படி இறங்கி போக போறாரு, அவருக்கு செட் ஆகுமாங்கிறதெல்லாம் பெரிய கேள்வி.
ஆமா. இல்ல, பலமுறை அமைச்சரா இருந்தவரும் கூட.
பல முறை அமைச்சராக மட்டும் இருந்தது அது ஒரு அது அது ஒரு குவாலிட்டியாக இருந்தால் கூட பல முறை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு.
ம்.
தேர்தல் வியூகங்கள் வகுப்புறதுல முக்கியமான நபர், இல்லை எலெக்ஷன் பிளான் போடுறதா மிகப்பெரிய தெளிவான நபர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்களுடைய அத்தனை தேர்தலுக்கும் மிக முக்கியமான காரணங்கள் ஒருத்தர் இருக்கார். தேர்தல் இந்த இடத்துல நீங்கள் வர்றீங்க, இங்கே பேசுகிறீங்க, தேர்தல் ஸ்ட்ராட்டஜியில் வந்து நீங்கள் போடுறாங்கல்ல, இப்போ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், தேர் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் அதை விட ரொம்ப திறமையான நபர் அவர்.
ம். ம். ம்.
கிரவுண்ட் ஒர்க்கில் எப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் என்ன ஒரு ஜா ஜியாகிரஃபி இருக்குது, அங்கே என்ன பண்ணணும், எந்த அரசியல் பேசணும், எங்கே வரணும், எந்த நேரத்தில் என்ன பேசணுங்கிற மாதிரியான விஷயம்.
ஓகே. ம்.
அதனால ஜெயலலிதா அவர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு கண்டிப்பாக அவரை பயன்படுத்துவாங்க.
ம்.
தேர்தல் நேரங்களில் செங்கோட்டையனை மிக முக்கிய இடம் கொடுப்பாங்க.
ம்.
அப்படிப்பட்ட அனுபவம் உள்ள ஒரு நபர் அவர். அங்கே போகிறப்ப அங்கே எல்லாம் ரைட்டு, அவங்களுக்கு இவர் சொல்கிற விஷயம் புரியுமா, அரசியல் அவங்க ஏற்றுக்குருவாங்களா, இவர் சொல்கிற அரசியலை அவர்கள் ஏற்றுக்குருவாங்களா, புரியுமாங்கிறதெல்லாம் பெரிய கேள்வி.
ஓகே. ம்.
இவர் ஒரு அடிப்படையிலேருந்து ஒரு அரசியல்வாதியாக போகிறார். ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருந்து ஒரு அமைச்சராக, முதலமைச்சராக, எம்எல்ஏ ஆகி முதலமை அமைச்சராகி இன்றைக்கி பெரிய ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாரு.
ம்.
ஏ டு Z அரசியலினுடைய எல்லா நுணுக்கங்களும் தெரிந்த ஒரு நபர்.
ம்.
ஆனால் இவருடைய அத்தனை வித்தையும் அங்கே செல்லுபடியாகுமா அந்த நண்பா நண்பிகள்கிட்ட?
ஓகே.
முதல்ல புரிஞ்சுக்கிடுவாங்களா? நண் செங்கோட்டையன் யாருன்னா முதல்ல அவங்க புரியுமாங்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு.
சார், கல்வித்துறை அமைச்சராக இருந்ததுனால அந்த செட் ஆட்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
கல்வித்துறை அமைச்சராக இருந்து என்ன செஞ்சார் அவரு?
ம்.
அது ஒரு விமர்சனம். அந்த கல்வித்துறை இல்லை, கல்வித்துறையாக இருந்தப்போ அன்றைக்கி இருக்கக்கூடிய கல்வித்துறையாக இருந்தக்கூடிய செயலாளர்கிட்ட என்ன நடந்துச்சுங்கிறதான் தெரியும்.
சிலபஸ்லாம் அந்த நேரத்தில் மாற்றினார்னு நினைக்கிறேன் சார்.
அது ஒரு பெரிய வரலாறு.
ம்.
கல்வித்துறையாக கல்வியில் ஒரு காமராஜர் மாதிரி ஒரு புரட்சியெல்லாம் அவர் பண்ணிடல.
ஓகே சார். ம்.
கல்வித்துறை அமைச்சராக ஆக்சிடென்ட்லாம் இருந்தார்னு வச்சுங்க, அது வேற விட்டுரும்.
ஓகே.
ஆனால் ஆற்றல் மிக்க ஒரு ஒரு என்ன செய்யறது வேலை செய்யக்கூடிய நபர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம்.
ஆனால் அவர் இவருடைய வேவ் லென்த்தில் அவங்க புரிஞ்சு நடந்துக்குவாங்களாங்கிறதெல்லாம் பெரிய. ஆனால் அவர் மற்ற ஆட்கள்லாம் போய் ஓடி வராங்க இல்லையா, அந்த மாதிரி இவரும் போய் ஓடி வர போகிறாரா என்னங்கிறதும் தெரியலை.
ஓகே. ஓகே சார். ஆனால் இப்போ இவங்க இந்த மூணு பேருமே வந்து ஒருவேளை தவெகவில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா தவெகவினுடைய நிலை எப்படி இருக்கும்? இருபத்தாறுலையும் சரி, அதுக்கு பிறகும் சரி.
இல்லை, தவெகவில் இவங்க டிடிவி திணை இணைய இணைவாராங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஓகே. ம்.
ஓபிஎஸும் செங்கோட்டையனும் சேர்ந்தாருன்னா கட்சியை கிரவுண்ட் லெவலில் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனால் அதெல்லாம் தாண்டி வெற்றி வாய்ப்புகளை இவங்க பெற முடியுமானா அது ரொம்ப சந்தேகம் தான். பல இடங்களில் ஓட்டுகள் அதிகமாக பிரிக்கலாம், சில இடங்களில் ரெண்டாவது இடத்துக்கு வரலாம்.
ம். ம். ஓகே.
இதெல்லாம் நடந்தாலும் கூட வெற்றி வாய்ப்புகளை வருமாங்க ஜெய வருமாங்கிறது சந்தேகம்.
ம்.
அப்படி ஒரு வேளை வெற்றி வாய்ப்புகள் வரணும்னா கட்சி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு எப்படி கொண்டு போக போகிறாரு? ரன் பண்ணுவாரா?
ஓகே.
இதே மாதிரி மாதத்துக்கு ஒருக்கா வெளியே வருவாரா? மீதி நேரம் என்ன செய்வார்? இப்படியே உதாரணத்துக்கு எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சி டிவிக்கே வந்து இப்போ ஒரு பெரிய பர்சன்டேஜ் வாங்கிடுச்சு, கட்சியாக இருக்குது, ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல, எதிர்கட்சியாக வர முடியல, ஜெயிக்க முடியல.
ஓகே.
இப்படி இருக்குன்னா மிச்சம் அஞ்சு வருஷம் என்ன செய்ய போகிறார்?
ம்.
மாதத்துக்கு ஒருக்கா வெளியே வருவார்ட்டு வீட்டுக்குள்ளே இருப்பாரா? அஞ்சு வருஷம் வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமா?
ஓகே.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக படத்தை நடிக்க தான் போவார்.
ம்.
டிவிக்கே பொறுத்தவரைக்கும் பத்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அவர்களால் பெரிய ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதோ பல இடங்களில் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பு கூட இல்லை.
ம்.
ஓட்டு வாங்குவாங்க, ஓட்டை பிரிப்பாங்க, பத்தோட பதினொன்னா ஒரு கட்சியாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த கட்சியை அப்படி ரன் பண்ணிட்டு போவாரா அப்படிங்கிறது தான் கொஸ்டின் மார்க்.
ஓகே. ஓகே. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.